காங்கிரஸ் ஆர்ஜேடிங்கிறது வந்து ஒரு சந்தர்ப்பவாத கூட்டணியா தான் இருக்கு.
கூட்டணி.
பட் இங்க இவங்களோட சக்சஸ்க்கு காரணமே என்னன்னா, இது ஒரு வெல் அலைன்டு அலைன்ஸா இருக்கு. நிதிஷ் வந்து BJP யோட ரொம்ப கம்ஃபர்டபுளா உட்கார்ந்துட்டாரு, ஜெல் ஆயிட்டாரு,
இது கம்ஃபர்டபுளா தாண்டி வேற ஒரு விஷயம் கூட இருக்கு. அதாவது ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டியை எப்படி பார்க்கணும்னா ஒரு மூணு விஷயத்துல ஸ்ட்ராங்கா இருக்குதா இல்லையான்னு பார்க்கணும். ஒண்ணு வந்து அவங்களுடைய கட்டமைப்பு, எப்படி கிரவுண்ட் லெவல்ல போய் ரீச் ஆயிருக்காங்க, எப்படி மக்கள் கிட்ட கனெக்ட் ஆயிருக்காங்கன்ற கட்டமைப்பை பார்க்கணும். இன்னொன்னு வந்து அந்த பார்ட்டிக்கு ஒரு தொலைநோக்கு பார்வை இருக்கான்னு பார்க்கணும். அந்த எப்படி அந்த பார்ட்டி வந்து ஒரு 10 வருஷம் 30 வருஷம் கழிச்சு என்னென்ன செய்யும்ன்றத வந்து அந்த பார்ட்டி என்ன யோசிக்குதுன்ற ஒரு ரெண்டாவது விஷயம் இருக்கு. மூன்றாவதாக ஒரு நல்ல தலைவர்கள் இருக்க வேண்டும். இந்த மூணு விஷயம் இருக்கும்போது மட்டும்தான் லைக் மைண்ட் கம் டுகெதர். அந்த லைக் மைண்ட்ஸ் கம் டுகெதர் வரும்போது தான் இந்த மாதிரி அபாரமான வெற்றிலாம் கிடைக்கிறது, இந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸ் எல்லாம் கிடைக்கும். இப்போ rahulgandhi யை பாத்தீங்கன்னா, தேஜஸ்வி யாதவ் பாத்தீங்கன்னா, இவங்களுக்கு இந்த மூணு விஷயத்துல இவங்களுக்கு ஏதோ ஒண்ணு குறைவா இருக்கு. அவங்களுக்கு ஒரு தலைவர் இல்ல, காங்கிரஸ்க்கு ஒரு கட்டமைப்பு இல்ல, ஒரு தொலைநோக்கு பார்வை இல்ல. அதனால காங்கிரஸ் செத்த பாம்பை அடிச்சுக்கிட்டே இருக்கலாம், ஆமா.
அடிச்சிட்டே இருக்காங்க.
இது வந்து இப்போ தேஜஸ்வி யாதவை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு அவங்களுடைய ஹிஸ்டரி வந்து ரொம்ப கரப்டான ஹிஸ்டரி. இந்த கரப்ஷன் இருக்கிற ஹிஸ்டரினால அவங்களுக்கு அது ஏதோ ஒரு விதத்துல இந்த மூணுல ஏதோ ஒண்ணு குறைவா இருக்கு. சோ எப்படி பார்த்தாலும் அந்த அலைன்ஸ்க்கு யாரு போனாலும் தோத்துதான் வருவாங்க.